கொழும்பு சட்டக்கல்லூரி இந்து மகாசபை ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு சட்ட மாணவர்கள் பெருமையுடன் வழங்கும் கலை விழாவும் நக்கீரம் மலர் வெளியிடம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பம்பளுப்பட்டி சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ஊடக அனுசரணை Vasantham TV, Vasantham F M. Colombo சட்டக்கல்லூரி இந்து மகாசபை ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு சட்ட மாணவர்கள் பெருமையுடன் வழங்கும் கலை விழாவும் நக்கீரம் மலர் வெளியிடம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பம்பளுப்பட்டி சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ஊடக அனுசரணை Vasantham TV, Vasantham F M. Colombo சட்டக்கல்லூரி இந்து மகாசபை ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு சட்ட மாணவர்கள் பெருமையுடன் வழங்கும் கலை விழாவும் நக்கீரம் மலர் வெளியிடம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பம்பளுப்பட்டி சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ஊடக அனுசரணை Vasantham TV, Vasantham F M. Colombo சட்டக்கல்லூரி இந்து மகாசபை ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு சட்ட மாணவர்கள் பெருமையுடன் வழங்கும் கலை விழாவும் நக்கீரம் மலர் வெளியிடம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பம்பளுப்பட்டி சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ஊடக அனுசரணை Vasantham TV, Vasantham F M. Colombo சட்டக்கல்லூரி இந்து மகாசபை ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு சட்ட மாணவர்கள் பெருமையுடன் வழங்கும் கலை விழாவும் நக்கீரம் மலர் வெளியிடம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பம்பளுப்பட்டி சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ஊடக அனுசரணை Vasantham TV, Vasantham F M. Colombo சட்டக்கல்லூரி இந்து மகாசபை ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு சட்ட மாணவர்கள் பெருமையுடன் வழங்கும் கலை விழாவும் நக்கீரம் மலர் வெளியிடம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பம்பளுப்பட்டி சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ஊடக அனுசரணை Vasantham TV, Vasantham F M. Colombo சட்டக்கல்லூரி இந்து மகாசபை ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு சட்ட மாணவர்கள் பெருமையுடன் வழங்கும் கலை விழாவும் நக்கீரம் மலர் வெளியிடம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பம்பளுப்பட்டி சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ஊடக அனுசரணை Vasantham TV, Vasantham F M.
கொழும்பு சட்டக்கல்லூரி இந்து மகாசபை ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு சட்ட மாணவர்கள் பெருமையுடன் வழங்கும் கலை விழாவும் நக்கீரம் மலர் வெளியிடம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பம்பலப்பிட்டி சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ஊடக அனுசரணை Vasantham TV, Vasantham F M. Colombo சட்டக்கல்லூரி இந்து மகாசபை ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு சட்ட மாணவர்கள் பெருமையுடன் வழங்கும் கலை விழாவும் நக்கீரம் மலர் வெளியிடம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பம்பலப்பிட்டி சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ஊடக அனுசரணை Vasantham TV, Vasantham F M. Colombo சட்டக்கல்லூரி இந்து மகாசபை ஐம்பதாவது அகவையில் காலடி எடுத்து வைப்பதை முன்னிட்டு சட்ட மாணவர்கள் பெருமையுடன் வழங்கும் கலை விழாவும் நக்கீரம் மலர் வெளியிடம் பதினாறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணிக்கு பம்பலப்பிட்டி சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. ஊடக அனுசரணை Vasantham TV, Vasantham F M.